வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. திடீர்னு கோர்ட்லேருந்து ஒரு பக்கம் ஃபோன் வந்துனே இருக்கு. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தான். இன்னைக்கு வந்து இலக்கியா ஆஜராகணும், இன்னும் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு பக்கம் கௌதம் இருந்துன்னு வார்டன் உங்ககிட்ட சொல்லலையா மேடம், ஆல்ரெடி என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, இலக்கியா ரொம்பவே சீரியஸாக இருக்காங்க, இலக்கியாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி ஆளுன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் காத்து வாக்கில் ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு போக, கார்த்தி வந்து என்னது அன்னைக்கு என்னாச்சு இதாச்சும் ஐ சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கூட உடனே பார்க்கணுமே நம்ம. அப்படியே ஜானகி அழுந்து உருண்டு எழுந்து ஓடுறாங்க ஒரு பக்கம் குட்டு குட்டு குட்டுன்னு, ஐயோ என் இலக்கியாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அம்மா எதனா உங்களுக்கு ஆயிருப்போது போகாதீங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி அம்மாவை காப்பாத்துறதுக்கோசரம் கார்த்தி ஒரு பக்கம் வராரு. ஆனா மனசுக்குள்ள எப்படியா நம்ம குழந்தைய அழிக்க பார்த்தேன் இலக்கிய அன்னைக்கு சரியான தண்டனை கிடைச்சு, அவங்களுக்கெல்லாம் இதோட மேல தண்டனை கிடைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சுல இருந்து எப்பாடா எப்படியோ தலைக்கு மேல வந்த ஆபத்தை ஆபத்தை எப்படியோ ஒரு பக்கம் ஓரமா தள்ளி விட்டாங்க, இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா இதுக்கு மேலதான் பிரச்சனை அதிகமா வரப்போகுது, இதுக்கு மேலதான் வாழ்க்கையில துன்பம் அதிகமா வரப்போகுது அப்படின்ற விஷயம் தெரியணும் நம்ம அஞ்சலிக்கு. ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியம் எப்படி இருந்தாலும் பொழைச்சிப்பாங்க. இலக்கியா சாகிறதுக்கு நூறு பர்சன்டேஜ்ல தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் சான்ஸே இல்லைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தான் இலக்கியா, இலக்கியா தான் கௌதம். இவர் உயிர் அவர்கிட்டயும், அவர் உயிர் இவர்கிட்டயும், யார் சாவேன்னாலும் இன்னொருத்தர் தான் யோ அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அதனால வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த சொர்ணாக்காரர்களே அவளை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரு பக்கம் நீ தான் அவ கூட லாஸ்ட் அந்த சோத்துல என்ன கலந்த சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு வாடை நல்லா பொல பொல பொழக்கிறாங்க. ஒரு பக்கம் கௌதமும் பொழக்கிறாரு. உடனே வேற வழி இல்லாம வழி தாங்க முடியாம உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறா. இந்த மாதிரி எஸ்எஸ்கே தான் என்ன இங்க அனுப்பிச்சு வச்சா, என் பேரு சொர்ணா தான், லட்சுமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒரு பக்கம் சொல்றா. அதுக்கப்புறம் ஏண்டி இந்த மாதிரி பண்ண, உன்னை மவளை உன்னை எந்த அளவுக்கு அவன் நம்பினான், என்ன நம்புறது நம்பாது அவ பிரச்சனை, நான் என்ன என்னோட தொழில் இதுதான், என் தொழில் தர்மத்தை நான் கரெக்டா பண்ணியிருக்கேன், இதுக்கு மேல எனக்கு பிரச்சனை இல்லை, இலக்கியா சத்துட்டா அதுவே எனக்கு போதும், நீ இப்ப ஜெயிலை விட்டு வெளியே வரக்கூடாது, ஆயுசுக்கு வந்து ஜெயில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என்ன பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கணுமோ அது சிறப்பாக நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதுவும் இன்னும் சிறப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, அந்த கூத்தெல்லாம் பார்த்தா தான் தெரிய போகுது. சரி, இப்படியே ஒரு பக்கம் ஸ்மூத்தா போயின்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்மூத்தா போயின்னு இருக்கு இந்த சுச்சுவேஷன்ல வேற லெவல்ல ஒரு பிரச்சனை வருதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மாட்டினால எஸ்எஸ்கே ஒரு பக்கம் அடிச்சு இழுத்துன்னு வராங்க. எஸ்எஸ்கே இருந்து அஞ்சலி ஒரு பக்கம் மாட்டி விட்டோம்னா உண்மையாவே அஞ்சலி வயிற்றுல குழந்தைலன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போய் ஜெயில கழுத்துன்றதுக்கு எல்லாரும் கூட கூட்டுவோமே, நாம மட்டும் நான் இழிச்சுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை மாட்டிடுவோம். அஞ்சலி இருந்து பைரவியை மாட்டி விட்டுறாங்க. லாஸ்ட்ல கும்பலோட கும்பலா எல்லாரும் சேஞ்ச் அப் தட்டு மொத்த பேரும் மாட்டிடுறாங்க. நம்ம இலக்கியாந்து நிரபராதின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம கௌதம் இருந்து இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, என் பொண்டாட்டி இந்த நிலைமைக்கு ஆக ஆளாகணுவாங்களே, யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சபதம் எடுத்துன்னு இருக்காரு. அதே சமயத்துல ஒரு பக்கம் கார்த்தி வந்து அண்ணன்னு சொல்லிட்டு வராரு. ஏண்டா இப்பதான் தன்னை உன் கண்ணு தெரிஞ்சா, நான் உண்மையை எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னேன், அவளை எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னான், ஆனா நீ என் பேச்சை ஒரு இந்த அளவுக்கு கூட மதிக்கலையடா, காது கொடுத்து கூட கேட்கலையே, இப்ப தெரியுதா எந்த பக்கம் நியாயம் இருக்கு எந்த பக்கம் உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு, இனிமே நீயே வந்தாலும் இனிமே எனக்கு தேவையில்லடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.